தொழில்துறைக்கான ஐ .பி வி .எஸ் மற்றும் ஐ.சி.பி இரண்டாயிரத்து இருபத்தைந்து கண்காட்சி கண்காட்சியில் ஏற்பாடு செய்து நடத்துவதில் புகழ்பெற்ற ஆர்பிட் எக்ஸிபிஷன் நிறுவனம் ஐ.பி.வி.எஸ் மற்றும் ஐ.சி.பி.இ இரண்டாயிரத்து இருபத்தைந்து என்ற இரு கண்காட்சி நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து பதிமூன்று முதல் பதினைந்து வரை மூன்று நாட்கள் நிகழ்வாக சென்னை வர்த்தக மையத்தில் நடத்துகிறது. இது இண்டஸ்ட்ரியல் பம்ப்ஸ், வால்வ்ஸ், சிஸ்டம்ஸ் மற்றும் இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல் ப்ராசஸ் எக்யூப்மெண்ட் ஆகிய இரண்டு இருதரப்பு கண்காட்சி ஒரே இடத்தில் ஒருங்கிணைந்த நிகழ்வாக நடத்தப்படுகிறது. இதன் தொடக்க விழாவில் க்ரோன்ஃபோஸ், ரூர்பம்பென் இந்தியா, L and T valves, லெஹ்ரி valves and instrumentation, K S P, Kiran hydraulics needs, Thermax Andrews technologies போன்ற முன்னணி தொழில்துறை நிறுவனங்களின் பிரதிநிதிகள் இந்த கண்காட்சி நிகழ்வின் ஆலோசனைக் குழு உறுப்பினராக கலந்து கொண்டு கண்காட்சியை துவக்கி வைத்தனர். இக்கண்காட்சியானது இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் உள்ள முன்னணி கண்காட்சியாளர்களை ஓரிடத்தில் ஒருங்கிணைக்கிறது. தொழில்துறைக்கான பம்புகள், வால்வுகள், சாதனங்கள், குழாய்கள், மோட்டார்கள், கம்ப்ரஷர்கள், சீல்கள், ஆட்டோமேஷன் தொழில்நுட்பங்கள், ரியாக்டர்கள், வெப்ப மாற்றிகள், அழுத்த கலன்கள், சேமிப்பு தொட்டிகள் மற்றும் பிற தொடர்புடைய உபகரணங்கள் இக்கண்காட்சியில் இடம்பெறுகிறது. இதில் தொழில்துறையைச் சேர்ந்த ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் கலந்து கொள்கின்றனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஆர்பிட் எக்ஸிபிஷன் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் ரூபன் விகம்சே பேசும்போது, Industrial pumps, valves and systems கண்காட்சி இண்டஸ்ட்ரியல் கெமிக்கல் ப்ராசஸ்மெண்ட் எக்யூப்மெண்ட் இணைப்பதன் மூலம் பார்வையாளராகிய இரு தரப்பினரும் மேம்பட்ட பயனையும் வழங்கும் ஒருங்கிணைந்த தளத்தை நாங்கள் உருவாக்கி வருகிறோம். இந்த ஒருங்கிணைந்த கண்காட்சியானது இந்தியாவின் செயல்முறை தொழில்கள் தொழிலகங்களில் தொழில்துறை நிறுவனங்களிடையே ஒத்துழைப்பு மற்றும் புதுமையான கண்டுபிடிப்புகளையும் தொழில்நுட்பத்தையும் ஏற்று செயல்படுத்துவது மற்றும் நீடித்த வளர்ச்சி ஆகிய நடவடிக்கைகளுக்கு ஊக்கமளிக்கும் தளமாக இந்த ஒருங்கிணைக்கப்பட்ட கண்காட்சி ஏற்படுகிறது என்றார்.
காலை வணக்கம். மிக்க நன்றிங்க எல்லாம் இங்கே வந்து இந்த ஒரு ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணதுக்கு. முதல்ல ஐபிவிஎஸ்ங்கிறது வந்து பம்ப், வால்வ்ஸ் அண்ட் சிஸ்டம்ஸை பற்றி கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னென்னா, கிட்டத்தட்ட இருபது சதவீதம் எனர்ஜி யூஸ் பண்ணுறது வந்து pump and pump system use பண்ணுறது இண்டஸ்ட்ரியை பொறுத்தவரையில். அதே மாதிரி இப்போது உலகம் ஃபுல்லாக டெக்னாலஜி நிறைய இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது. தொழில்நுட்பம் வளர வளர நம்ம அந்த வ- தொழில்நுட்பத்தை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கும் நிறைய சேவிங்ஸ் ஆகும். என்ன விதத்தில் சேவிங்ஸ்னால், ஒன்று எனர்ஜி, இன்னொன்று சில விதங்களில் டைமென்ஷன் ஆஃப் ரிலையபிலிட்டி இம்ப்ரூவ் பண்ண முடியும். இதை தான் என்ன சொல்கிறாங்க எல்லாரும் பேசின விதம் என்ன சொல்கிறாங்கன்னா, செயற்கை நுண்ணறிவுன்றது இப்போ ரொம்ப காமனாக போயிடுச்சு எல்லா பிளாட்ஃபார்ம்லையும். அந்த செயற்கை நுண்ணறிவை பயன்படுத்தி நிறைய வளர்ச்சிகள் நடந்துக்கிட்டு இருக்கு எல்லா ஏரியாலையுமே. பம்ப் வேல்வ்ஸ்லையும் அது நிறைய மாற்றங்கள் கொண்டு வருது. இந்த மூணு நாளில் போத் ஐபிவிஎஸ் அண்ட் ஆர்பிட் என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எல்லா தயாரிப்பாளர்களையும் ஒன்றிணைந்து இதை யூஸ் பண்ணுறாங்க இல்லையா, இண்டஸ்ட்ரி ஆகட்டும், கவர்மெண்ட் பாடிஸ் ஆகட்டும், ஐ மீன் ரெசிடென்ஷியல் ஆகட்டும், இவங்க எல்லாருமே பயன்படுத்தும் போது கொஞ்சம் புரிதலோடு இருந்தாங்கன்னா நிறைய பலன்களை நம்ம அடையலாம். அதற்கு தான் இவ்வளோ பெரிய ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மூணு நாளுமே இப்போ கிறிஸ்டன்சன் சொன்ன மாதிரி நடைமுறையில் நம்ம வந்து நேருக்கு நேர் பார்த்து பேசும்போது என்ன தயாரிப்பாளர்கள் எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத இங்கே புரிஞ்சுக்கிட்டா என்ன பயன்பாளர்கள் கேட்குறாங்கன்றதை தயாரிப்பாளர்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ இது டூ வே கம்யூனிகேஷன். இது இந்த ரெண்டு நாங்கள் என்ன பண்ணுறோங்கிறத எங்கேருந்து ஆரம்பிக்கிறோன்னா என்ன மீன் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள்ட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேஷன் எடுத்துட்டு அதை திருப்பி நான் அவங்களுக்கு ப்ராடக்டாக சொல்யூஷனை கொடுக்குறாங்க. ஸோ அதுதான் இந்த எக்ஸிபிஷன் ஒரு செமினாரோட நோக்கமே. செமினாரோட டாப்பிக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த பயன்பாட்டாளரோட என்ன தேவைகளை பூர்த்தி செய்யணுன்றதை கருத்தில் கொண்டு தான் இதை கொண்டு வந்து நீங்கள் அமைச்சிருக்காங்க. ஸோ அதை தான் வெளிப்படுத்தணும். திருப்பியும் ஒரு முறை உங்களுக்கு எல்லாரும் நன்றி சொல்கிறேன். நீங்கள் வந்து ஐ மீன் பார்த்து ஐ மீன் கூட சேர்ந்தது இன்னைக்கு நன்றி.
Tamil Nadu government is giving very much importance to the artificial intelligence for the industries, especially industrial sector.
sir கொஞ்சம் mic வச்சுக்கோங்க. எனக்கு கொஞ்சம்.
Tamil Nadu government is giving.